Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய காலை நேர தலைப்புச் செய்திகள். பிலிப்பைன்ஸில் வெள்ளத்தடுப்பு திட்டத்தில் இடம்பெற்ற ஊழலுக்கு எதிராக நேற்று பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஊழலில் தொடர்புடைய உயர் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் மீது உடனடியாக வழக்கு தொடர கோரி ரோமன் கத்தோலிக்க திருச்சபை மதகுருமார்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் தலைநகர் மணிலாவில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கிடையே இடதுசாரி குழுக்கள் மணிலாவின் பிரதான பூங்காவில் தனியொரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். ஊழலுடன் சம்பந்தப்பட்ட அனைத்து அரசு அதிகாரிகளும் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் மீது வழக்கு தொடர வேண்டும் எனவும் இதன்போது வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேற்படி ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து மணிலாவில் பதினேழாயிரம் போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கைக்காக களமிறங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தென்னாப்பிரிக்காவில் பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளை சேர்ந்தவர்களிடம் இருந்து நிலம் சட்டவிரோதமாக பறிக்கப்படுகிறது. மேலும் அவர்கள் இனப்படுகொலை செய்யப்படுவதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். அது மட்டுமன்றி ட்ரம்ப் தென்னாப்பிரிக்காவில் ஜி டுவெண்டி மாநாடு நடத்த கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். எனவே ஆப்பிரிக்காவில் ஜி டுவெண்டி மாநாடு நடத்த கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அமெரிக்கா அதனை புறக்கணித்தது. அடுத்த ஆண்டுக்கான ஜி டுவெண்டி மாநாடு அமெரிக்காவின் புளோரிடா மாகாணம் மியாமி நகரில் நடைபெறவுள்ளது. இதில் கலந்து கொள்ள தென்னாப்பிரிக்காவுக்கு அழைப்பு விடுக்கப்படாது என்று ட்ரம்ப் குறிப்பிட்டார். ஆனால் ட்ரம்பின் இந்த மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுக்கு தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ராமபோசா மறுப்பு தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையே நீண்டகாலமாக பகை இருந்து வருகிறது. அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையே நீண்டகாலமாக பகை இருந்து வருகிறது. அமெரிக்காவில் போதைப்பொருள் அதிகளவு புழங்குவதற்கு வெனிசுலா தான் காரணம் என்று ட்ரம்ப் குற்றம் சாட்டி வரும் நிலையில் கரீபியன் கடற்பகுதியில் போர்க்கப்பல்கள், போர் விமானங்களை அமெரிக்கா குவித்து வருகிறது. இந்த நிலையில் இராணுவ நடவடிக்கைகள் காரணமாக வெனிசுலா வான்வெளியில் பறக்கும் போது எச்சரிக்கையாக இருக்குமாறு அமெரிக்க பெடரல் விமான நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனால் உலகளவில் பெரும்பாலான விமான நிறுவனங்கள் வெனிசுலாவுக்கான விமானங்களை ரத்து செய்துள்ளன. Spain, Portugal, Chile, Colombia, Brazil, Trinidad, Tobago ஆகிய நாடுகளை சேர்ந்த சில விமான நிறுவனங்கள் வெனிசுலாவுக்கான விமான சேவைகளை ரத்து செய்துள்ளன. இந்நிலையில் வெனிசுலாவின் வான்வெளி மூடப்படுவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
போர் நிறுத்தத்திற்கு பிறகு காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் இஸ்ரேல் தொடர்ந்து நடத்தி வரும் தாக்குதல்களின் விளைவாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேர அறிக்கையிடல் காலத்தில் மேலும் மூன்று பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவும் இரண்டு பேர் காயமடைந்ததாகவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசாவில் போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேலின் உறுதிப்பாட்டை பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் கேள்வி எழுப்பியுள்ளார். அமைதி ஒப்பந்தத்தை ஆதரித்த முஸ்லிம் நாடுகள் அந்த பகுதியில் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருவதால் தங்கள் நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கும் என்று எச்சரித்துள்ளார். அக்டோபரில் அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்தம் இருந்த போதிலும் நீண்டகாலம் ஒப்பந்தம் குறித்த விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் இஸ்ரேலிய படைகள் காசாவின் சில பகுதிகளில் தொடர்ந்து குண்டு வீசி வருகின்றன. நெதன்யாகு தனது நீண்டகால ஊழல் விசாரணையில் மன்னிப்பு வழங்குமாறு இஸ்ரேல் ஜனாதிபதியிடம் கேட்டுள்ளார். காசாவில் நடந்ததாக கூறப்படும் போர்க்குற்றங்கள் தொடர்பாக இஸ்ரேலிய பிரதமர் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்ட கைது வாரண்டிற்கும் உட்பட்டுள்ள நிலையில் இது வெளிவந்துள்ளது. முன்மொழியப்பட்ட சர்வதேச நிலைப்படுத்தல் படை உட்பட காசாவிற்குள் மேற்கொள்ளப்படும் எந்தவொரு பாதுகாப்பு நடவடிக்கையும் பாலஸ்தீனத்தால் வழிநடத்தப்பட வேண்டும் என்று கத்தார் கூறுகின்றது. கத்தார் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் அல் அரபி அல் ஜதீத்திற்கு அளித்த பேட்டியில் இந்த விஷயத்தில் அமெரிக்காவின் தலைமையில் ஒரு பிராந்திய விவாதம் நடந்து வருவதாக குறிப்பிட்டார். இந்த படை குறித்த எங்கள் நிலைப்பாடு எப்போதும் தெளிவாக உள்ளது. காசா பகுதியில் பாதுகாப்பு நடவடிக்கை சர்வதேச கட்டளைகள் இல்லாமல் பாலஸ்தீனத்தால் வழிநடத்தப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பாரசீக வளைகுடாவில் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் லிட்டர் கடத்தப்பட்ட எரிபொருளை ஏற்றிச் சென்ற வெளிநாட்டு கொடியுடன் கூடிய கப்பலை ஈரானிய இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை தடுத்து நிறுத்தியதாக ஐஆர்ஜிசியின் இரண்டாவது கடற்படை மண்டலத்தின் தளபதி தெரிவித்துள்ளார். பாரசீக வளைகுடாவின் நீரில் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் லிட்டர் கடத்தப்பட்ட எரிபொருளை ஏற்றிச் சென்ற கப்பல் கைப்பற்றப்பட்டதாக ஐஆர்ஜிசியின் இரண்டாவது கடற்படை மண்டலத்தின் தளபதி அறிவித்துள்ளார். இதனை மெகர் செய்தி நிறுவனத்திடம் கமாண்டர் கேடர் கோனாரியன் மொஜாராட் கூறியுள்ளார். அதாவது ஈரானின் எல்லைகளை குறிப்பாக பாரசீக வளைகுடாவில் பாதுகாப்பதற்கும் I R G C மேற்கொண்ட தொடர்ச்சியான முயற்சிகளையும் அவர் எடுத்துரைத்தார். பிராந்தியத்தில் விரிவான கண்காணிப்பு மற்றும் முழு சூழ்நிலை விழிப்புணர்வு எரிபொருள் கடத்தல் கப்பலை அடையாளம் கண்டு இடைமறிக்க வழிவகுத்தது என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இதனை மீறுபவர்கள் மற்றும் கடத்தல்காரர்களை எதிர்கொள்வதில் I R G C உறுதியாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஈரானுக்கு எதிராக எந்த ஒரு இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கும் பதிலடி கொடுக்க ஈரானின் ஆயுதங்கள் தயாராக இருப்பதாகவும் ஈரானின் கடற்படை தளபதி தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிகாத், ஹிஸ்புல்லா ஹவுதிகள் மற்றும் உள்ளூர் ஜிகாதிகள் இணைந்து சிரியாவின் வடக்கு பகுதிகள், குறிப்பாக கோலான் குன்றுகள் பகுதியிலிருந்து இஸ்ரேல் மீது ஒரு மாபெரும் தரைவழி தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக இஸ்ரேலிய உளவுத்துறை அறிவித்துள்ளது. இந்த கூட்டுப்படையில் ஏமனில் இருக்கும் அன்சாருல்லா ஹவுதிகள், சிரியாவில் இருக்கும் குழுக்கள், லெபனானின் ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் அமைப்பின் அயலக பிரிவினர் உட்பட உலகின் பல பகுதிகளில் இருந்து வந்த ஜியா குழுக்களும் இணைந்துள்ளன. ஹமாஸின் வெளிநாட்டு கிளை ஏற்கனவே சிரியாவில் உள்ள இஸ்ரேல் சிரியா எல்லையில் இளைஞர்களுக்கு பயிற்சி அளித்து ரகசிய இராணுவ நிலைகளை ஒழுங்கு செய்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஆயிரக்கணக்கான ஏர்பஸ் விமானங்களுக்கு அவசர மென்பொருள் புதுப்பித்தல் தேவைப்படுவது கண்டறியப்பட்டதை அடுத்து பயணிகளுக்கு இடையூறு ஏற்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. சில ஏ த்ரீ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி விமானங்களில் அவசர மென்பொருள் புதுப்பிப்பு தேவைப்படுவதால் பயணிகள் இடையூறுகளை சந்திக்க நேரிடும் என்று ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த புதுப்பித்தல் முந்தைய மென்பொருள் பதிப்பிற்கு மாற்றப்பட வேண்டும் என்றும் சுமார் மூன்று முதல் நான்கு மணி நேரம் ஆகும் என்றும் விமான நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏர்பஸ் நிறுவனத்தின் இந்த அறிவுறுத்தல் பிரித்தானிய விமான நிறுவனங்களில் குறைவான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று போக்குவரத்து செயலாளர் தெரிவித்துள்ளார். ஏ முன்னூற்றி இருபது என்பது உலகின் மிகவும் பிரபலமான குறுகிய தூர விமானங்களில் ஒன்றாகும். தற்போது உலகம் முழுவதும் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட விமானங்கள் சேவையில் உள்ளன. பிரித்தானியாவை பொறுத்தமட்டில் ஈசி ஜெட் மற்றும் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நிறுவனங்களில் ஏ முன்னூற்றி இருபது விமானங்கள் பயன்பாட்டில் உள்ளன. ஈசி ஜெட் நிறுவனம் முழுநேர பராமரிப்பை முடுக்கி விட்டுள்ளதாகவும் அதன் பல விமானங்களில் ஏற்கனவே மென்பொருள் புதுப்பித்தல் முடித்துவிட்டதாகவும் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் குடும்ப விழா ஒன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பேர் கொல்லப்பட்டனர், பத்து பேர் காயமடைந்துள்ளனர். ஸ்டாக்டன் பகுதியில் உள்ளதொரு அரங்கில் சனிக்கிழமை மாலை நடைபெற்ற சுப நிகழ்ச்சியின் போது நுழைந்த மர்ம நபர் அங்கிருந்தவர்களை நோக்கி கண்மூடித்தனமாக துப்பாக்கிச் சூடு நடத்தினார். அதில் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருந்த குழந்தைகள், பெரியவர்கள் உட்பட மொத்தம் பத்து பேர் பலியாகினர். காயமடைந்தவர்கள் மருத்துவமனை அணி அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
நேபாளத்தில் தரையிறங்கும் போது விமானத்தின் மீது பறவை மோதியதால் பரபரப்பு ஏற்பட்டது. நேபாள தலைநகர் காத்மண்டுவிலிருந்து போகாராவுக்கு புத்தா விமான நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் சனிக்கிழமை புறப்பட்டது. பிற்பகல் மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு போகாரா சர்வதேச விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கும் போது பறவை அதன் மீது மோதியதாக விமான நிலைய அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அனைத்து பயணிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.